லிபிகா, அங்கு என்ன நடக்கிறது? விரிவான தகவல்களை சொல்லுங்க லிபிகா.
வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் நடிகருமான கேப்டன் Vijaykanth அவர்கள் கொரோனா தொற்று காரணமாக சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் இறந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் Vijaykanth அவர்கள் கடந்த சில வருடங்களாகவே உடல்நல பின்னடைவு காரணமாக எந்த ஒரு கட்சி சார்ந்த இந்த ஆலோசனைகளிலும் அதே போன்று கூட்டத்திலும் பங்கேற்காமல் இருந்து வந்த நிலையில் தற்போது கடந்த மாதம் டிசம்பர் 18ஆம் தேதி நவம்பர் 18ஆம் தேதி அன்று அவருடைய உடல்நிலை பின்னடைவு காரணமாக சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து 20 நாட்களுக்கு பிறகு டிசம்பர் 11ஆம் தேதி அவர் பூரண நலமடைந்து வீடு திரும்பிய நிலையில் மீண்டும் தற்போது நேற்று முன்தினம் உடல்நிலை சாதாரண பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் 2 நாட்களில் வீடு திரும்புவதாகவும் தேமுதிகவினுடைய தலைமை கழகம் அறிவித்திருந்த நிலையில் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை 5 மணி அளவில் தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் Vijaykanth அவர்களுக்கு கொரோனா தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தலைமை கழகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது மருத்துவமனையுடைய வட்டார குழு சார்பில் அவர் உடல் இறந்து விட்டதாகவும் அவருடைய உடல் தற்போது தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் Vijaykanth அவருடைய இல்லம் இருக்கக்கூடிய சாலிகிராமிற்கு தற்போது கொண்டு வரப்பட்டது ஆம்புலன்ஸின் மூலம். தொடர்ந்து அவருடைய இறப்பு செய்தி கேட்டு தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழகம் முழுவதும் கடைகோடி இருக்கக்கூடிய ரசிகர்களும் தொண்டர்களும் தற்போது அழுது கொண்டிருக்கக்கூடிய நிலைகளிலும் தங்களுடைய பெரிய ஒரு இதை இழந்து விட்டோம் என்று மக்கள் பெரிய அளவிலே ஏற்பட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது அவர் வீட்டின் இல்லம் முன்பு அதிக அளவிலான ரசிகர்களும் தொண்டர்களும் தற்போது கூடியிருக்கிறார்கள். தனது தலைவர் இறந்து விட்டதை தாங்க முடியாமல் துயரத்தில் இருக்கும் மக்களை நம்மால் தற்போது பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அவருடைய உடல் என்பது தற்போது அவருடைய இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மக்களுக்கு இன்னும் வைக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில், பார்வைக்கு வைக்க முடியாத நிலையிலும் தொடர்ச்சியாக அவருடைய இதுக்கு தொண்டர்களும் நிர்வாகிகளும் இல்லத்திற்கும் அதே போன்று தலைமை சென்னை கோயம்பேட்டில் அமைந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்திற்கும் தற்போது அதிகப்படி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இதுவரை தேமுதிகவினுடைய தலைமை கழகம் சார்பில் அவருடைய உடல் எப்போது அடக்கம் செய்யப்படும், எங்கு அடக்கம் செய்யப்படும் என்ற ஒரு முழு விவரமும் அளிக்கப்படாமல் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவருடைய இறப்பு செய்தி கேட்டு தமிழகத்தின் கடைகோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் ரசிகர்களும் தற்போது ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக அதே போன்று பல்வேறு சமூக வலைதளங்களிலும் அவருடைய இறப்பு குறித்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் பெரிய அளவிலே வந்துட்டு இறப்பு குறித்து தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது அவருடைய இல்லத்தின் முன்பு அதிகப்படியான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் நீண்ட நேரம் காத்திருந்து தனது தலைவரை பார்ப்பதற்காகவும் அவர் இறந்த செய்தியை கேட்டு தாங்க முடியாத ஒரு துயரத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும்.
தற்போது கடந்த சில வருடங்களாகவே தேமுதிகவினுடைய தலைவர் Vijaykanth அவர்கள் எந்த ஒரு அரசியலிலும் அதே போன்று கட்சி சார்ந்த கூட்டங்களிலும் பங்கேற்காமலே தனது உடல்நலத்தை முன்னேற்றம் காட்டுவதற்காக பல்வேறு சிகிச்சைகள் அளித்து வரப்பட்டது. அவருக்கு தொடர்ச்சியாக நுரையீரல் தொற்று மற்றும் இணை நோய்கள் உள்ளிட்ட பல நோய்கள் தொடர்பாக அவர் தீவிர சிகிச்சையில் இருந்து வந்த நிலையில் தற்போது அவருடைய இறப்பு என்பது தமிழகம் மட்டுமின்றி அது திரைத்துலகம் மட்டுமின்றி பொதுமக்கள் என அனைவரும் மத்தியிலும் ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுமே தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் Vijaykanth அவர்கள் தனது தொண்டர்களையும் ரசிகர்களும் வருடத்திற்கு 2 முறை நேரில் சந்திப்பதாக வழக்கமாக கொண்டிருந்தார். கடந்த 4 வருடங்களாக உடல்நல பின்னடைவு காரணமாக ஆங்கில புத்தாண்டு மற்றும் அதே போன்று அவருடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் 25ஆம் தேதி என 2 நாட்கள் மட்டுமே தனது தொண்டர்களை நேரில் சந்தித்து வந்த கேப்டன் Vijaykanth அவர்கள் டிசம்பர் 14ஆம் தேதி செயற்குழு பொதுக்குழு தேமுதிகவினுடைய 18ஆம் ஆண்டினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உடல்நிலையிலிருந்து சரியென்று பின் சீராக குணமடைந்து டிசம்பர் 11ஆம் தேதி வீடு திரும்பிய அவர் 14ஆம் தேதி உடனடியாக தன் கட்சியினுடைய செயற்குழு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தனது தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் நேரில் சந்தித்தார். அதே போன்று தொடர்ச்சியாக தற்போது இன்னும் ஆங்கில புத்தாண்டு பிறப்பதற்கு சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் தனது தலைவரை பார்ப்போம் என்று பலர் தொண்டர்களும் நிர்வாகிகளும் காத்திருந்த கூடிய நிலையில் அவர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும் விதமாக அவருடைய இறப்பு என்பது தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து கடைகோடியில் இருக்கக்கூடிய மக்களும் தனது துயரங்களை தெரிவித்து வருகிறார்கள். அதே போன்று சென்னையை நோக்கி தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதே போன்று ரசிகர்களும் தற்போது சென்னையை நோக்கி படையெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கட்சி தலைமையகம் அமைந்திருக்கக்கூடிய கோயம்பேட்டிலும் அதே போன்று அவருடைய இல்லத்தின் முன்பும் தற்போது ரசிகர்களும் தொண்டர்களும் கூட்டம் கூடவிற்கு தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இவருடைய இழப்பு என்பது திரையுலகை மட்டுமின்றி தமிழக ஒட்டுமொத்த மக்களையும் அவர் பெரிய அளவில் ஆழ்த்தி இருக்கிறது என்றுதான் கூறலாம். தமிழகத்தினுடைய இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் கடந்த 2011 2016ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக வந்தவர் கேப்டன் Vijaykanth அவர்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக மற்றும் திமுக இதற்கு ஈடாக ஒரு மூன்றாவது மிகப்பெரிய ஒரு கட்சியாக கட்சி தொடங்கிய ஒரு ஆண்டுகளிலேயே ஒரு மிகப்பெரிய கட்சியாக கொண்டு வந்தவர் தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் Vijaykanth அவர்கள். தொடர்ச்சியாக 2011 மற்றும் 16ஆம் ஆண்டு 16வது எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் பணியாற்றி இருக்கிறார். அதே போன்று தற்போது அவருடைய இறப்பு செய்தி கேட்டு அவருடன் பணியாற்றியவர்கள், கட்சி சார்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் அதே போன்று திரையுலகில் நடிகராகவும் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்களை நடித்தும் அதே போன்று படங்களுக்கு ஏற்றாற்போர் விமர்சனங்கள் அவருக்கென்ற ஒரு தனி ஸ்டைல் என்று பல்வேறு கட்ட இதுகளுடன் தனது ஒரு ரசிப்பு திறமையையும் மக்களுக்கு ஏற்படுத்தியவர். அரசியலில் மட்டுமின்றி திரையுலகில் இருக்கும் போதுமே பலதரப்பட்ட மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வந்த ஒரு தலைவர் தான் Vijaykanth அவர்கள். தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் தமிழ் சினிமா இயக்கமானது பெரிய அளவில் கஷ்டத்தில் இருக்கும் போது கூட தனது திறமையின் காரணமாக அந்த சங்கத்தை மீட்டெடுத்தவர் Vijaykanth அவர்கள். அது மட்டுமின்றி திரையுலகில் புதிதாக வரக்கூடிய இளம் ரசிகர்கள் திரையுலகினருக்கும் ஒரு முக்கியமாக அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்து வந்தவர் Vijaykanth அவர்கள். தொடர்ச்சியாக அது மட்டுமின்றி அவருடைய இழப்பு என்பது ஒரு பேரிழப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. திரையுலகில் பல முன்னணி நடிகைகளுடனும் அதே போன்று பல அவருடைய நடிப்பு என்பது ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு நடிப்பாகவே இருக்கும். அனைத்து படங்களிலுமே மக்களுக்கு உதவ வேண்டிய ஒரு குறிக்கோளில் கதை அவருடைய கதையாக இருந்து வரும். தொடர்ச்சியாக அனைத்து படங்களில் வரக்கூடிய வசனங்களும் அதற்கு ஏற்றாற்போல் அவருடைய நடிப்பு என்பது மக்களுக்கு பயன்படும் வகையில், மக்களுக்கு உதவும் வகையில் மட்டுமே அதிக அளவில் அவர் படங்களை நடித்திருக்கிறார். படங்களில் மட்டுமின்றி அதே போன்றுதான் அவர் வந்துட்டு அரசியலிலும் களம் வந்தார். தொடர்ச்சியாக அரசியலுக்கு வந்தும் தனது மக்களுக்கும் தனது தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் அவர் உறுதுணையாக இருந்தார். விருதாச்சலம் தொகுதி ரிஷிவந்தியத்தில் 2005ஆம் ஆண்டு தேர்தலில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ச்சியாக அதே தொகுதியில் 2011 மற்றும் 16ஆம் ஆண்டுகள்ல எதிர்கட்சி தலைவர், பிரதான எதிர்கட்சி தலைவராகவும் அவர் உருவெடுத்தார். தொடர்ச்சியாக கட்சியிலும் பல மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகளையும் பல்வேறு உதவிகளையும் செய்து வந்த Vijaykanth அவர்கள் உடல்நல பின்னடைவு காரணமாக கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக மிகப்பெரிய அளவில் அவருடைய இது பண்ணது. தொடர்ச்சியாக இதன் காரணமாக மக்கள் பெரிய அளவில் இருந்தார். தற்போது அவருடைய சென்னை சாலிகிராமில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு ரசிகர்களும் தொண்டர்களும் நேரில் வர தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அழுது கொண்டு வரக்கூடிய இதுகளை நம்மால் பார்க்க முடியும். தனது தலைவரை இழந்துவிட்ட ஒரு நல்ல மனிதரை இன்று தமிழகம் இழந்துவிட்டது என்பது மிகப்பெரிய ஒரு வேதனையாக பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்களுடைய பழகுபவர்களுடன் கூட ஒரு எளிமையான மனிதராக பழகக்கூடியவர் தலைவர் Vijaykanth அவர்கள். தனது ஏற்ற இறக்கம் பார்க்காமல் அனைவரும் சமம் என்ற ஒரு ஒற்றுமையுடன் பார்த்து பழகக்கூடியவர். அனைவருக்கும் மரியாதையுடனும் அதே போன்று அனைவருக்கும் அவரால் முடிந்த அனைவருக்குமே உணவு அளித்தவர். தொடர்ச்சியாக பல கஷ்டங்கள் வந்துட்டு சங்கம், திரையுலக சங்கங்கள் இருந்த போதிலுமே அவர் ஒரு முன்னணியாக நின்று பல இதை வந்துட்டு அவர் சரி செய்தார். அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக தன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் தான் இருந்து வருவார். இதற்கு தொடர்ச்சியாக காலை அதிகாலை 5 மணிக்கு வந்த அறிவிப்பின் தொடர்ச்சியாக கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து அவருக்கு அதிகப்படியான சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்தின் கடைகோடி மக்களும் தற்போது சென்னையை நோக்கி படையெடுக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை மற்றும் அதன் அருகில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் ரசிகர்களும் ஓடோடி வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தனது தலைவர் இழந்து விட்டார் என்ற சோகத்தை தாங்க முடியாமல் அழுது புலம்பக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகிறது. மீண்டும் தனது தலைவர் எழுந்து வந்து விடுவார் என்று தனது தொண்டர்களும் அதே போன்ற ரசிகர்களும் இருந்து வந்த நிலையில் தற்போது
லிபிகா, தொடர்ந்து இணைப்பிலே காத்திருங்கள்.